அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த உணவுப் பொருட்களை நாம் பயன்படுத்துவதன் மூலமாக நமது உடம்புல ஏற்படக்கூடிய எந்த குறைபாடுகளுக்கு எப்படி இதனை எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற ஒரு சிறிய குறிப்புகளாக ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் ஒரு அற்புதமான குறைபாட்டிற்கு ஒரு எளிமையான தீர்வை பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி மருத்துவம் கொத்தமல்லி விதை என்று சொல்லக்கூடிய தனியா. இந்த தனியாவை வைத்து ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். அந்த தேநீருக்கு பெயர் கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர். கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர். சரி, இந்த கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர் எந்த குறைபாட்டிற்கு ஒரு அற்புதமான உடனடி தீர்வை தருகிறது என்று பார்த்தோம்னா, ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலி. அந்த மூட்டு வலிக்கு உடனடியாக ஒரு வலி நிவாரணியாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர் தான் இந்த கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர். சரி, இப்போ இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்களும் அதை எப்படி செய்வது என்பதையும் நாம பார்க்கலாம். இந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை மிளகு தூள், இருநூறு மில்லி தண்ணீர், தேன் அல்லது எலும்புச்சம்பழச்சாறு அரை டீஸ்பூன். மொத்தம் ஐந்து விதமான பொருட்கள் தேவை. என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? ஒரு டீஸ்பூனு கொத்தமல்லி விதை, அரை டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், இரநூறு மில்லி தண்ணீர், அரை டீஸ்பூன் தேன் அல்லது எலும்புச்சம்பழச்சாறு. இந்த இரண்டும் நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை என்றால் ஒதுக்கிவிடலாம். சரி, இப்போ அந்த தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எடுத்துட்டோமா? இப்போ செய்முறை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் இரநூறு மில்லி தண்ணீரை ஊற்றி அந்த கோரி ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையை ஒன்றிரண்டாக உடைத்து அந்த தண்ணீரில் போட்டு முதல்ல ஒரு ஐந்து நிமிடம் கொதிக்க வைக்க வேண்டும். ஒரு ஐந்து நிமிடம் நன்றாக கொதித்ததுக்கு பின்பு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளை போட்டு ஒரு சிட்டிகை மிளகுத்தூளையும் போட்டு மேலும் ஒரு மூன்று நிமிடங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து வடிகட்டி அதனோடு தேவையான அளவிற்கு தேன் அல்லது அரை டீஸ்பூன் எலும்புச்சம்பழ சாறு கலந்து இந்த தேநீரை நீங்கள் குடிக்கலாம். அப்போ கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர் தேவையான பொருட்களும் அது எப்படி செய்வது என்பதையும் பார்த்தோம். இப்போ இந்த தேநீரை எப்படி எடுக்க வேண்டும், எப்பொழுது எடுக்க வேண்டுங்கிறது. தினமும் காலை வெறு வயிற்றில் ஒரு தடவையும், இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஒரு தடவையும், ஒரு நாளைக்கு இரண்டு தடவை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீரை நாம குடுக்க குடிக்கிறதுனால அந்த ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலிகளுக்கு எப்படி ஒரு உடனடி வலி நிவாரணியாக செயல்படுகிறது பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த டீயை குடித்த உடனே அந்த மூட்டுகளை சுற்றி உண்டாகக்கூடிய வீக்கம், அந்த வீக்கத்திற்கு குறைக்கக்கூடிய ஆற்றலை அளிக்கக்கூடியது தான் இந்த தேநீர். அது மட்டும் கிடையாது, இது ஒரு மிகச்சிறந்த பெயின் கில்லராக வேலை செய்யக்கூடியது. அப்போ வலியினால் துன்பப்பட்டு இருக்கும் பொழுது இந்த தேநீரை நீங்க குடித்து கொண்டு வந்தால் ஒரு உடனடி வலி நிவாரணியாகவும் இது அமையும். மூன்றாவது, இந்த தேநீரை நம்ம தொடர்ந்து குடிப்பதனால அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய வேலையை செய்வதும் இந்த கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர் தான். நான்காவது, அந்த பாதிக்கப்பட்ட அந்த ஒரு இன்ஃப்ளமேஷன் வீக்கம் வரக்கூடிய அதை உருவாக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் நம்மளுடைய சிறுநீரகத்தையும் கல்லீரனுடைய செயல்பாட்டை தூண்டுவதன் மூலமாக அந்த கழிவுகளையும் உடம்பை விட்டு வெளியேற்றக்கூடிய வேலையையும் இந்த கொத்தமல்லி விதை மஞ்சள் தேநீர் அழகாக செய்யும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மூட்டு வலி என்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு மாற்றாக ஒரு மிகச் சிறந்த வலி நிவாரணியாக விளங்கக்கூடிய இந்த கொத்தமல்லி விதை தேநீரை நீங்க பயன்படுத்தி பாருங்க. அந்த மூட்டு வலிக்கு உடனடி நிவாரணத்தை தரக்கூடியது, எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாதது. தினமும் காலையும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி நீங்க குடித்து கொண்டு வாங்க. நீங்க எந்த மருத்துவத்துல ஆர்த்தரைட்டிஸ்க்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனோடு சேர்ந்து இந்த தேநீரையும் முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பெற்ற பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். முயற்சித்து பார்க்கலாமா? நாளைக்கு மீண்டும் அஞ்சரை பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல ஒரு எளிய மருத்துவ குறிப்பு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.